உலக பேரிடர் தின முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் பேரிடர் மேலாண்மைக்காக தீயணைப்பு துறை காவல்துறை மற்றும் என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் உள்ளிட்ட ஒரு மாக் ட்ரில் மதுரை மாநகரத்துடைய மாரியம்மன் தெப்பாக்குளத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம் தமிழ்நாடு அரசு வருவ வடகிழக்கு மழை எதிர்பார்த்து அனைத்து மாவட்டங்களிலும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி மாவட்ட நிர்வாக சார்பில் அனைத்து துறைகளோடு சேர்ந்து பேரிடர்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டு இருக்கோம் அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் போன மூன்று ஆண்டுகளில் பெஞ்ச மழை பார்த்து ஒட்டு மொத்தமா இருபது ஏழு இடங்கள் வல்லுநரல் இடங்களா நாம் தேர்வு பண்ணியிருக்கோம் இந்த தேர்வுப்பட்ட இடங்கள் எல்லாமே போன மூணு ஆண்டுகளில் பெஞ்ச மழையில ரெண்டு அடிக்கு மேற்பட்டு தண்ணி நிக்கிருக்கிற சம்பவங்கள் நல்லாம எடுத்து நகரப்புற பகுதியில பதினாறு இடங்கள் கிராமப்புற பகுதியில பதினொன்று இடங்கள் ஒட்டுமொத்தமாக இருபது ஏழு இடங்கள் வல்னரபல் இடங்கள் என்று மாவட்ட நிர்வாகம் தேர்வு பண்ணிருக்கிறது அது மட்டும் இல்லாம பேரிடருக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் நம்ம டேம்களில் இருந்து வரக்கூடிய கொள்ளளவு அது கூட தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் டபிள்யூஆர்டி துறை சேர்ந்து பெரியார் டேம் வைகை டேம் மற்றும் சாதியார் டேம் உடைய கொள்ளளவு நிரந்தரமா கண்காணிப்புல நான் வச்சிருக்கோம் மழை நேரத்துல எத்தனை இடத்துல எந்த அளவுக்கு மழை பதிவு ஆயிட்டு இருக்கிறது என்ற கண்காணிக்கிறதுக்காக மதுரை மாவட்டத்துல ஒட்டு மொத்தமா இருபத்தி ரெண்டு ரெயின் கேஜ் ஸ்டேஷன்ஸ்கள் நான் வச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாம ஒரு முப்பது எட்டு ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜ் ஸ்டேஷன்ஸ்களை கூட மதுரை மாவட்டத்துல நான் வச்சிருக்கோம் மழை பெய்யும் போது எத்தனை கன அடிக்கு மழை பெஞ்சிருக்கு என்ற தகவல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எமர்ஜென்சி ஆபரேஷன் சென்டர் இது இருபத்தி நாலு மாதிரி ஏழு மணி நேரமும் கூட தொடர்ந்து நடக்கக்கூடிய இஓசி சென்டர் அந்த இஓசி சென்டருக்கு இந்த ரெயின் கேஜ்ல இருந்து வரக்கூடிய அளவு பார்த்துட்டு நம்ம எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகம் எடுக்கும் அது மட்டும் இல்லாம மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி மாவட்ட அளவில் இன்டர் டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் மீட்டிங் போன மாதம் நாம் நடத்திருக்கோம் அது மட்டும் இல்லாம அர்லி அர்லி வார்னிங் டீம் ரிலீஃப் அண்ட் ரெஸ்க்யூ டீம் ரெஸ்டோரேஷன் டீம் ஷெல்டர் மற்றும் ஃபுட் டீம் என்ற பெயர்ல அனைத்து குழுக்களும் கூட நான் உருவாக்கியிருக்கோம் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அலுவலர்களுடைய தொலைபேசி எண் உள்ளிட்ட ஒரு டைரக்டரி கூட நாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டுக்கு வெளியிட்டிருக்கோம் அது மட்டும் இல்லாம டிசாஸ்டர் பிளான் மதுரை மாவட்டம் பொறுத்தவரை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டுக்கு கீழே டிடிஎம்பி என்ன கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட் பிளான் கூட வச்சிருக்கோம் வரும் மழை எதிர்பார்த்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனைகளுக்கு கூட தயார் நிலையில இருக்கிறதுக்கு அறிவுரைகள் எல்லாமே வழங்கியிருக்கோம் நம்மளுக்கு மழை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ்களுடைய வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம் இது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு நபர்களுக்கு நம்முடைய தீயணைப்பு துறை சார்பில மற்றும் காவல்துறை சார்பில ரெஸ்பாண்ட் பயிற்சி நாங்கள் உலகிருக்கோம் மூணாயிரத்தி எழுபத்தி மூணு ஆண்கள் அஞ்சு பெண்கள் அது மட்டும் இல்லாம நீச்சல் திறந்த எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு நபர்கள் ஸ்னேக் கேச்சர்ஸ் நூத்தி நாற்பத்தி மூணு ட்ரீ கட்டர்ஸ் அறுநூத்தி இருபத்தி அன்ற முறையில மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு நபர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துமே கூட பயிற்சி மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாங்கள் வழங்கியிருக்கோம் ரெஸ்க்யூ பண்றதுக்கு மதுரை மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூட மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுரைகள் எல்லாமே கொடுத்திருக்கோம் வரும் மழை எதிர்பார்த்து கனமழை அறிவிப்பு இருக்கும்போது போது கட்டடத்திலிருந்து முதியோர் பெண்கள் கால்நடைகள் எடுத்து சென்றதுக்காக முயற்சி எடுக்கப்படும் அவர்களுக்கு சாப்பாடு வழங்குறதுக்காக ரிலீஃப் ஷெல்டர்ஸ்கள் நம்முடைய கல்லூரி பள்ளிக்கூடம் மற்றும் கல்யாண மண்டபம் என்ற முறையில் நகர்ப்புற பகுதியில் எழுபது எட்டு கிராமப்புற பகுதியில் நாற்பது ஏழு எண்ணிக்கையில ரிலீஃப் ஷெல்டர்ஸ்கள் தயார் நிலையில இருக்கிறது அது மட்டும் இல்லாம நகர்ப்புற பகுதியில் தல்லாக்குளம் சமயநுல்லூர் சேடப்பட்டி மேலூர் திருமங்கலம் ஆகிய இடங்கள்ல கால்நடை வைக்கிறதுக்காக கூட ரிலீஃப் ஷெல்டர்ஸ் நம்முடைய அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாம் தயார் பண்ணிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பேரிடர் நேரத்தில் ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய விஎச்எஃப் செட்ஸ் சாட்டலைட் போன் எல்லாமே தயார் நிலையில இருக்கிறது நம்முடைய காவல்துறை மற்றும் தீய இணைப்பு துறை அலுவலர்கள் எல்லாமே தயார் நிலையில பாத்திருக்காங்க உலக பேரிடர் தினம் உள்ளிட்டே இன்று தினம் மதுரை மாநகரத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் தெப்பாக்குளத்தில் ஒரு அழகான ஒரு விழிப்புணர்வு மாக் ட்ரில்லை நாம் இன்று தினம் நாம் நேரடியாக நேரடியா எல்லாமே பார்த்திருக்கோம் ஒரு வெள்ளம் ஏற்படுறதுனால பாதிக்கப்பட்ட நபர்கள் வெள்ளத்தில் இருந்து எப்படி வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ஒரு ட்ரில்லை நம்ம தீயணைப்பு துறை சார்ந்த அலுவலர்கள் நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம அவசர நேரத்தில் ஒரு கட்டடம் விழும்போது அங்கே உள்ள இருக்கக்கூடிய நபர்கள் வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு நவீன உபகரணங்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்கிறது கூட நாம் சில நிமிடங்களுக்கு முன்பு நாம் பார்த்திருக்கோம் பருவமழை பொறுத்தவரை மதுரை மாவட்ட நிர்வாகம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தமிழ்நாடு அரசு உடைய வழிகாட்டின்படி நடத்து எடுத்துட்டு இருக்கோம் என்ற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன் மதுரை மாவட்டம் பொறுத்தவரை மதுரை மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து நகராட்சியில இருக்கக்கூடிய நீர்நிறை இடங்களுக்கு கண்மாய்களுக்கு அது மட்டும் இல்லாம டபிள்யூஆர்டி துறை சார்ந்த கண்மாயிகளுக்கு கூட நம்ம டிசில்டிங் ஆக்டிவிட்டி டிசில்டிங் ஆக்டிவிட்டி பண்றதுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு ஜிஓ ஐம்பது என்ற ஒரு அரசாணை வெளியிட்டு இருக்கிறது மதுரை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏழு கண்மாய்கள் நம்ம இந்த ஜிஓ ஐம்பதுக்கு கீழே நாம் நோட்டிஃபை பண்ணிருக்கோம் தொடர்ந்து மாநகராட்சி சார்பில் மற்றும் டபிள்யூஆர்டி துறை சார்ந்த சார்ந்த அலுவலர்கள் நிரந்தரமா டிசில்டிங் ஆக்டிவிட்டிஸ்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க இப்போ நம்மளுக்கு மான்சூன் சீசன் ஆரம்பிச்சிருக்கிறதுனால இந்த விரைவில் இந்த ஆக்டிவிட்டீஸ்கள் என்ற ஒரு அறிவுரை கூட போன மாதம் நடந்த ஆய்வு கூட்டத்தில் நான் எல்லா அலுவலர்களுக்கும் சொல்லியிருக்கேன் அது மட்டும் இல்லாம நம்ம தென் ரயில்வே அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய சப்வே ரயில்வே கிராசிங் உள்ளிட்ட இடங்கள்ல கூட தூய்மையா வைக்க வேண்டும் டீசில்டிங் பண்ற வேண்டும் என்ற ஒரு அறிவுரை கூட தென் ரயில்வே அவர்களுக்கு கூட நம்ம போன நடந்த ஆய்வு கூட்டத்தில் தெரிவிச்சிருக்கோம் மாவு மதுரை மாவட்டம் பொறுத்தவரை மாநகராட்சி நகராட்சி மற்றும் உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய டிலாபிடேட்டட் பில்டிங்ஸ்களுக்கு நம்ம நகராட்சி மூலமா உள்ளாட்சி மூலமா வந்துட்டு நம்ம தொடர்ந்து நோட்டீஸ்கள் எல்லாமே கொடுத்திருக்கோம் சில நாட்களுக்கு முன்னாடி கூட மதுரை மாநகராட்சி எல்லையில ஒரு சம்பவம் நடந்தது நாம் பார்த்திருக்கோம் அத தொடர்ந்து நகராட்சி கூட ஒரு மாசிவ் டிரைவ் எடுத்துட்டு இருக்கோம் அந்தந்த கட்டட உரிமையாளர்கள் அவருடைய டிலாபிடேட்டட் பில்டிங்ஸ் இடிக்காமல் இருந்த நேரத்தில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி வந்துட்டு தொடர்ந்து அந்த பணியை பண்ணுவாங்கன்ற விஷயத்தை இந்த நேரத்தில் எம்பி வந்து கூட ஒரு ட்ரிப் போட்டிருந்தாங்க மதுரையில வந்து இந்த கால சூழ்நிலையால அதிகளவு மழை பெய்யுது இல்லாட்டி அதிக அளவு வெயில் அடிக்குது இதை ஏதாவது இது பண்றதுக்கு அரசு சொல்றதுக்கு ஏதாவது கால்குலேஷன் அந்த மாதிரி சிறப்பு ஏற்பாடுகள் எதுவும் பண்ணும் ஏன்னா போன தடவை ஒரு பதினொன்னு நிமிஷத்துல அதிக அளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு நிறைய வரும் சோ இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்முடைய சுற்றுச்சூழல் பொறுத்தவரை திர் ஹாஸ் பின் கிளைமேட் சேஞ்ச் இருக்கிறது எல்லாமே பார்த்திருக்கோம் நம்மளுக்கு முன்னாடி மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பெய்கிற மழையோட நம்மளுக்கு குறிப்பிட்ட நேரத்துல பெய்யக்கூடிய தான் அதிகமா நாம ரெண்டு மூணு ஆண்டுகள்ல நாம் சென்னை உள்ளிட்ட அனைத்து மாநகரத்துல எல்லாமே பார்த்திருக்கோம் மதுரை மாநகரை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய செல்லூர் டேங்க் இருக்கட்டும் நம்முடைய வைகை ஆற்று இருக்கட்டும் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நகராட்சி மூலமா மாநகராட்சி மூலமா நிறைய நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கோம் போன வாரம் கூட நம்முடைய செல்லூர் இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு உபரி தண்ணி வைகை ஆற்றுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சேனல் தான் நம்முடைய பந்தல்குடி சேனல் அதுக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக மதுரை மாநகரத்துக்கு வருகை பொருந்தும் போது அது பார்த்து உடனடியாக தொண்ணூத்தி மூணு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பீட்டிலான வர்க்கக்குகள் எல்லாமே சாங்ஷன் கொடுத்திருக்காங்க விரைவில் டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமா அந்த உபரி தண்ணி வைகை ஆத்துக்கு கொண்டு போறதுக்கு கூட நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு இருக்கிறது